Hello friends, welcome to my channel exclusive love episode 7. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ எபிசோட் 7க்குள்ளே போகலாமா? எபிசோட் 7 ஸ்டார்ட் ஆகும்போதே நம்ம டூசிங்கை தான் காட்டுறாங்க. அப்படியே உட்காந்து ட்ரிங்க் பண்ணி ஃபுல் போதை. சார் மட்டையாயிட்டாரு, கான்சியஸே இல்லை. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம இங்கு பையன் வரான். அவனை பார்த்தோன்னே இவனுக்கு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கு. என்னடா இவன் இப்படி பண்ணிட்டானேன்னு பக்கத்தில் உட்காந்து பார்த்தா சார் ஃபுல் போதையில் இருக்கனால அவருக்கு கான்சியஸே சுத்தமாக இல்லை. அப்படியே தூங்கிட்டான் போல இருக்கு. இதுல குடிச்சிருக்க ஒயின் ஃபுல்லா ஷர்ட்லலாம் அப்படியே போட்டான். அப்படியே ஒரு மாதிரி இருக்கு இவனுக்கு. அவனை பார்க்கும்போது லைட்டா அவன் கன்னத்துல கை வச்சு அவனை ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. சாருக்கு லைட்டா ரொமான்டிக் மூடு வேற வந்துருச்சு போல. சரி ஓகேன்னு அவனை தூக்கிட்டு போய் பெட்ல படுக்க வச்சுட்டு ஷர்ட்டை சேஞ்ச் பண்ணலான்னு சொல்லி அவனை பார்த்துட்டே இருக்கான். ஷர்ட்டை சேஞ்ச் பண்றானோ இல்லையோ அப்பப்ப அவன் கண்ணத்தை தொடுறது அவன் கண்ணை பாக்குறதுன்னு சொல்லி சார் கொஞ்சம் ரொமான்டிக்கா ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் சரி ஓகே வேணாம் ஷர்ட்டை கழட்டிடலான்னு சொல்லி அவன் ஷர்ட்டை ரிமூவ் பண்றதுக்காக ரிமூவ் பண்ணிட்டு இருக்கான். நம்ம சாருக்கு ஒண்ணுமே தெரியல. அப்படியே அவர் பாட்டுக்கு ஜாலியா தூங்கிட்டு இருக்க அடுத்து இவன் ஷர்ட்டை கழட்டி அந்த பக்கம் போட்டுட்டான். அதுக்கு அடுத்து மார்னிங் தான் காட்டுறாங்க. மார்னிங் எந்திரிக்கும் போதே அங்க பார்த்தா நம்ம டூசிங்கு எங்க மேல அப்படியே ஹக் பண்ணிட்டு படுத்திருக்காங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எல்லாம் படுப்பாங்கல்ல, அதாவது மேட்ரை முடிச்சுட்டு படுப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குது பாக்குற சுச்சுவேஷன். டூசிங்க்கு ஒரு செகண்ட் ஷாக்கா இருக்கு. இவன் வேற மேல ஷர்ட் இல்லாம இருக்கான், ஏன் ட்ரெஸ் வேற சேஞ்ச் ஆயிருக்கு, என்ன நடந்திருக்குங்கிற மாதிரி செம கன்ஃபியூஸ்டா இருக்கு அவனுக்கு. ஒண்ணுமே புரியல. ஒரு செகண்ட் இங்க பார்த்தா இங்க நல்லா தூங்கிட்டு இருக்கான். அப்படியே எந்திரிச்சு ஓடிடுறாங்கிற மாதிரி போலான்னு பார்த்தா இவன் ட்ரெஸ் வேற அவன் கையில நல்லா மாட்டிருக்கு. எப்படியோ ஒரு வழியா அந்த பக்கம் எந்திரிச்சு போலான்னு சொல்லி சார் அந்த பக்கம் போக எங்கடா போறேன்னு இங்க கேக்குறான். டோசிங்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. நான் ஏன் உன் கூட படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நேற்று நைட்டு என்ன நடந்ததுன்னு தெரியலையா, வெளியே தான் படுத்திருந்தேன், பட் ஒன்றும் ஞாபகம் இல்லைன்னு சொல்ல, அப்படியா சரி ஓகே ஓகேங்கிற மாதிரி அப்படியே ஒரு மாதிரி இருக்கு எங்களுக்கு. என் ட்ரெஸ் எல்லாம் எங்கடா, அங்க பாரு அப்படிங்கிற மாதிரி காட்ட வேக வேகமா ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்றதுக்காக போறான். எதுக்குடா என் ட்ரெஸ் எல்லாம் கழட்டின அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஏதோ பேசிட்டே இருக்க, நேற்று நைட்டு என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு சொல்லி கேட்க, நேற்று நைட்டுன்னு சொல்லி யோசிக்கிறான். அதுலயே தெரியுது அவனுக்கு சுத்தமா ஞாபகம் இல்லைன்னு. நேற்று நைட்டு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, பட் நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி டூசிங் கேட்க, அதுக்கு இங்க அவன் பக்கத்துல காலர் எல்லாம் சரி பண்ணிட்டு அவன் கிட்ட க்ளோஸா வந்து நிக்கிறான். டூசிங்க்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. அப்படியே ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்க எங்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லல. இதுக்கு மேல கேட்டா அவ்வளவுதாங்கிற மாதிரி தள்ளுடாங்கிற மாதிரி குடுகுடுன்னு அந்த பக்கம் ஓடி போக, ஏ டூசிங் டூசிங்னு சொல்லி கூப்பிட்டே இருக்கான் எங்கு. சார் வைக்கப்பட்டா அப்படியே ஓடி போயிட்டான். அப்புறம் பார்த்தா நம்ம இங்கும் அப்புறம் வாங்கும் பேசிட்டு வராங்க. ஏண்டா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா, ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு தெரியுமா, என்னதான் உன் பிரச்சனை, நேற்று நைட்டு எனக்கு அவரு கிஸ் பண்ணாருடான்னு வாங்க சொல்றான். அப்படியா, ஒரு வேளை உன்னை பிடிச்சிருக்கலாம்ல டூக்கு, அது அது எனக்கு தெரியல, இங்க பாரு ஒரு வேளை பிடிச்சிருந்து உன்கிட்ட ஒத்துக்காம இருக்கலாம்ல, கிளியரா என்கிட்ட சொல்லிட்டாரே என் மேல ஃபீலிங்ஸ் இல்லைன்னு, ஒரு வேளை பொய் சொல்லிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி இங்க சொல்றான். எனக்கு புரியலடா அப்படின்னு சொல்ல, உன்னை பத்திரமா பாத்துக்கிறாரு, பட் ஆல்ரெடி உனக்கு கிஸ்ஸும் பண்ணிட்டாரு, இதுல இருந்து என்ன தெரியுது, உன்னை பிடிச்சிருக்கு, ஒரு வேளை நானா நீயே டைரக்டா போய் எதுக்கு கிஸ் பண்ணீங்கன்னு கேளு, நான் எப்படிடா கேட்க முடியும், நான் தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சே அப்படின்னு சொல்லி வாங்க சொல்றான்.
என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி கப்பிள்ஸ் மாதிரி தான் இருக்கீங்க, தயவு செஞ்சு ஒத்துக்கங்கடா சரியா, அதான் நல்லது. எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி வாங்க செம கன்ஃபியூஸ்டா இருக்கு, யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அவனை பார்த்து எங்க சொல்றான், உனக்கு கிடைச்சிருக்க சான்ஸ் ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கோங்க, அப்புறம் என்ன மாதிரி இப்படி இருக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றான். நான் உன்ன மாதிரிலாம் இருக்க மாட்டேன்னு வாங்க சொல்றான். ஆல்ரெடி கிஸ் பண்ணிட்டான், பட் என்ன நடக்குதுன்னு புரியல, பட் கண்டிப்பா இதை நான் கிளியர் பண்ணிப்பேங்கிற மாதிரி வாங்க சொல்லிட்டே இருக்கான். எங்களுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. நான் ஒன்றும் வேணும்னு சொல்லலடா, ட்ரை பண்ணி பாக்குறேன், இது என்னோட கடைசி ட்ரை, அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னது என்னோட ட்ரை. அவன் இந்த என்கேஜ்மெண்ட்டை கண்டிப்பா முடிச்சிருவான்னு எனக்கு தோணுது. அப்படி அவன் பண்ணலன்னா என்ன பண்ணுவேன்னு வாங்க கேட்க, அப்படி அவன் பண்ணலன்னா என்னோட விச சொல்லிட்டு அவன் கிட்ட இருந்து வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி இங்கு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அதுக்கப்புறம் டூவும் வாங்கும் வந்துட்டு இருக்காங்க. ஆமா நேற்று நைட் நீ எங்க போன? நேற்று நைட் நான் சரியா தூங்கல அப்படின்னு சொல்லி வாங்க ஏதோ சொல்ல வர டக்குன்னு இங்க திரும்புறான். உங்க ரூம் ரொம்ப ஹாட்டா இருந்ததா, அவன் என் கூட வந்துட்டான் அப்படின்னு நீங்க சொல்ல, ஆமா ஆமா நான் அங்கதான் போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க டூக்கு ஒரு மாதிரி டவுட்டா இருக்கு. ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருக்க, ரெண்டு பேரும் மூஞ்சி மூஞ்சியை பார்த்துட்டே இருக்காங்க. பட் நான் பார்த்தனே நீ நல்லா தூங்குன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி டூ சொல்றான். அது வந்து ஐயோ மாட்டின என்ன சொல்ல போறேங்கிற மாதிரி வாங்கி யோசிச்சுட்டே இருக்க ஃபோன் அடிக்குது டூக்கு. ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு டக்குன்னு அவன் அந்த பக்கம் போயிட்டான். இதுல என் ஐடி கார்டு எல்லாமே இருக்கு, செக் பண்ணிக்கோ சரியா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த பக்கம் டூ போக, டேய் அவன் கிட்ட பேசுறதுக்கு உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு, அவன் பர்த்டே எப்பன்னு பாரு, நவம்பர் 8 1999 போட்டிருக்கு, நெக்ஸ்ட் மந்த்டா. சரி நெக்ஸ்ட் மந்த் அவன் பர்த்டே அன்னைக்கு நீ போய் உன் மனசுல இருக்கிறது சொல்லிடுன்னு சொல்லிட்டு இருக்க அங்க வந்து டூ வரான். நம்ம ஷெட்யூல் சேஞ்ச் ஆயிடுச்சு, ஒரு கிளைண்ட்டை மீட் பண்ண போன ஒரு முக்கியமான மீட்டிங், பட் உன்னோட அவுட்ஃபிட் வந்து சரியா வராதுன்னு தோணுது, வேற அவுட்ஃபிட் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம போகலாம் அப்படிங்கிற மாதிரி டூ சொல்ல அப்படியே அமைதியா நின்றுட்டே இருக்கான் வாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவுட்ஃபிட் சேஞ்ச் பண்றதுக்காக வராங்க. அதாவது சூட் தான் மேட்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி டூ அவனை கூட்டிட்டு வரான் வாங்காக ஷூட் செலக்ட் பண்றதுக்கு. நிறைய அங்க இருக்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பார்த்தா அவனே மேட்ச் பண்ணி பார்த்துட்டு இவனுக்கு எது செட் ஆகும்னு சொல்லி வச்சு பாக்குறான். ஒண்ணுமே புரியாம அப்படியே பார்த்துட்டே இருக்கான் வாங்க. இந்தா இதை புடி, இந்தா இதை புடி, இந்தா இதெல்லாத்தையும் ட்ரை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி லைனா நாலஞ்சு சூட் எடுத்து கொடுக்குறான். இது எல்லாத்தையுமே ட்ரை பண்ணிட்டு வான்னு சொல்ல அப்படியே வாங்குக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு நிமிஷம் இரு, என்னதான் நடக்குதுன்னு சொல்லேன், எதுக்காக என்ன ப்ரிப்பேர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது ஒரு மீட்டிங் இருக்கு, அதுல இம்பார்ட்டனா ஒரு பார்ட்னர் வருவாரு, அவரை தான் மீட் பண்ணணும், எல்லாருமே அவங்க கூட தான் ஃபியூச்சர்ல ஒர்க் பண்ணணும், நீயும் தான் அப்படின்னு சொல்ல, இம்பார்ட்டன்ட் பார்ட்னரா யார் அது அப்படின்னு சொல்லி கேட்க அந்த சீனை கட் பண்ணிட்டாங்க. புதுசா ஒரு கேரக்டரை காட்டுறாங்க. இவன் பேரு இன். மொபைல் அப்படியே ஏதோ ஒன்று செக் பண்ணிட்டே வரான். அவன் செக் பண்றது வேற எதுவும் இல்லை, நம்ம வாங்கோட போட்டோஸ் தான். அப்படியே லைக் போட்டுட்டு ஒன்று ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்க அப்புறம் இங்கே சரி ஓகேன்னு சூட்டெல்லாம் ட்ரையல் பார்த்துட்டு வந்திருக்க. ரொம்ப க்யூட்டாக அழகா இருக்கான். நல்லா இருக்கு. அடிக்கடி என்கிட்ட என் அப்பா சொல்லுவார், நம்ம அப்பியரன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம்னு. ஸோ கிளைண்ட்ஸ் உன்னை பார்க்கும்போது ஒரு ப்ரௌடான மூமெண்ட் இருக்கும், உனக்கும் அந்த மாதிரி தான் தோணும் அப்படின்னு சொல்ல, எனக்கு இந்த மாதிரி சூட் போடுறது பிடிக்கவே பிடிக்காது தெரியுமா, ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு சூட் போட்டேன், அது ரொம்ப சொதப்பி போயிடுச்சு. ஒரு கல்யாணத்துல சின்ன பையனா இருக்கும்போது என் அப்பா ஃபோர்ஸ் பண்ணி ஒரு சூட் எனக்கு போட்டாங்க, அது ரொம்ப டைட்டா வேற இருந்ததா, ஸோ அதுல ஜூஸ் எல்லாம் கொட்டி அதுக்கப்புறம் அது எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அதை பத்தி சொல்லிட்டு இருக்கான் வாங்க.
அப்புறம் உடனே டூ சொல்றான், என்னோட சூட் எது தெரியுமா, ஃபர்ஸ்ட் டைம் என் அப்பா எனக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு. அந்த ட்ரெஸ் நான் போட்ட உடனே என் அப்பா என்கிட்ட சொன்னாங்க, நீ இந்த சூட்டை போடும்போது ஒரு பையன் எவ்வளோ மெச்சூரா இருக்கான், அவனுக்கு எவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு அப்படின்னு தெரியும். ஸோ ஒன்னை நீ பத்திரமா பார்த்துக்க, கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியம்னு சொன்னாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்பதான் எனக்கு புரிஞ்சது, இம்பார்ட்டண்டாக நம்ம லைஃப்ல என்ன ஒரு டிசிஷன் எடுத்தாலும் அது நம்மளோட அப்பியரன்ஸை பொறுத்ததுன்னு அப்படின்னு சொல்லி வாங்க அவன் பார்த்துட்டே இருக்க டக்குன்னு கையை விட்டுட்டு அந்த பக்கம் திரும்பி நிற்கிறான். ஃபர்ஸ்ட் டைம் உன்னை பத்தி நீ சொல்லி நான் கேட்குறேன், உன் ஃபேமிலியை பத்தி என்கிட்ட இப்பதான் நீ பேசியிருக்கேன்னு வாங் டூவா பார்த்து சொல்ல டூக்கு ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு. அப்படியே அமைதியா குனிஞ்சிருக்கான். இவனும் அவனை பார்த்துட்டே இருக்க, உனக்கு சூட் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு மட்டும் டூ சொல்ல, அப்படியா நல்லா இருக்கனா அப்படிங்கிற மாதிரி அவனும் பார்த்துட்டு லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க. அடுத்து இங்க நம்ம சார் டூசிங்கு அப்படியே ஒரு ரைடு புக் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருக்க. அந்த இடத்துக்கு கரெக்டா நம்ம இங்க வரான். வாடா போலான்னு சொல்ல, நான்லாம் வரமாட்டேன், ஹலோ என் பேசஞ்சரை பிக்கப் பண்ண தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், ஒழுங்கா வந்து கார்ல ஏறுன்னு சொல்ல, நான் வரமாட்டேன் ஃபோனை குடுறா அப்படின்னு சொல்லி டூசிங் பிடுங்கிட்டு அப்படியே திரும்பி நிற்கிறான். டிப்பெல்லாம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாலும் வேற யாராவது வருவாங்க. அப்படியா வேற யாரும் வருவாங்களா, சரி நான் சொல்றதை வேணா நீ கேளு, நீ என் கூட இப்ப வந்தனா உனக்கு ஒரு சான்ஸ் தரேன், அதாவது நேற்று நைட்டு நம்ம ரெண்டு பேருக்கு இடையில என்னதான் நடந்ததுங்கிறத நான் உனக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன், ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு எங்க போய் கார்ல உட்காந்துட்டான். ஏய் என்னடா சொல்ற, எங்கடா போறோம், வா வா போற வழியில சொல்றேன்னு சொல்ல இவன் வேற ஏன்டா கடுப்பாக்குறாங்கிற மாதிரி டூசிங் மறைச்சிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கார்ல வந்துட்டே இருக்கா. அங்க பார்க்கிங் ஸ்பேஸ்ல யாரோ ஒருத்தர் நின்று ஃபோன் பேசிட்டு இருக்கான். ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி நிக்கிறாங்க. ஹை ஸ்கூல் போற வழி மாதிரி இருக்கு, எங்கடா கூட்டிட்டு போறேன்னு டூசிங் கேக்குறான். கூட்டிட்டு போவேன்ல, உனக்கே தெரியும், முதல்ல பார்க் பண்ணணும், அதுக்கு ஸ்பேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆல்ரெடி நீ இன்னும் என்கிட்ட சொல்லவே இல்லையே, என்ன சொல்லணும்? அதை பத்தி தான், நேத்து நைட்டு நடந்ததா நடக்கலையா அதை பத்தி சொல்லணும்ல அப்படின்னு சொல்லி டோசிங் ஒரு மாதிரி திரும்பியே இருக்கான். அதை பார்த்துனே அப்படியே எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நேற்று நைட் நடந்தது யோசிச்சு பார்க்குறான். இவனுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க டோசிங் அப்படியே கான்சியஸ் இல்லாம படுத்திருக்கான்ல, அவன் மேல அப்படியே க்ளோஸா அவனை பார்த்துட்டு நகர்ந்து போடலான்னு சொல்லி ட்ரை பண்ண அப்படியே எங்க பிடிச்சி இழுத்து க்யூட்டா ஒரு கிஸ் பண்ணிட்டான். அதை கொஞ்சம் கூட இங்க எதிர்பார்க்கவே இல்லை. பட் ரெண்டு பேருக்கு இடையில நடந்தது ஜஸ்ட் ஒரு கிஸ்ஸிங் மட்டும்தான், மற்றபடி டீப்பா எதுவும் நடக்கல. அதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி சிரிப்பா இருக்கு எங்குக்கு. அமைதியா சிரிச்சுட்டு, ஆமா நீ எதை மீன் பண்ண, என்னது? அதான் நடந்துச்சான்னு கேட்டியே அதை கேட்டேன். இங்க பாரு லூசு மாதிரி பேசாத இங், ஆல்ரெடி நான் உன்கிட்ட சொல்லிட்டேன், சொல்லு என்னன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. சரி சரி சொல்றேன், நேத்து நீ தூங்கிட்ட, அப்புறம் நான் தான் உன்னை தூக்கிட்டு போய் படுக்க வச்சேன், உன் ட்ரெஸ்ஸு ஃபுல்லா ஒயின் கொட்டிட்ட, ஸோ அதுக்கப்புறம் இப்படியே ஹோட்டல் ரூம்ல படுத்தேன்னா அங்கே இருக்க பெட்ஷீட்லாம் டர்ட்டி ஆயிடும்னு தோணுச்சு, ஸோ அதனால நான் தான் உன் ட்ரெஸ் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிவிட்டேன், மற்றபடி வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்ல, அப்போ நம்ம ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் என்ன ரெண்டு பேரும் ட்ரெஸ்ஸை மட்டும் தான் சேஞ்ச் பண்ணேன்னு சொல்றேன்ல, வேற எதுவும் நடக்கல சரியா, நீ வேற ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ண போல இருக்குன்னு டூசிங்கை பார்த்து சொல்ல டூசிங்கோட பேச டோட்டலாக மாறிடுச்சு. அப்படியே அமைதியா இருக்கான். இங்க அவனை பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு இருக்க அங்க பார்க் பண்ணலான்னு பார்த்தா அவன் போன்ல பேசிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டே இருக்கான். அங்க ஒருத்தன் இவன் நகுற மாதிரி தெரியலன்னு செம்ம கடுப்பா இருக்கு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருக்கா டூசிங். உன் இடத்த அவன் எடுத்துக்க போறான் போல இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டே இருக்க அவ்வளோ ஈஸியாலாம் என்னோட பார்க்கிங் ஸ்பேஸை நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்படியே ஆரன் அடிச்சுட்டே இருக்கான். டூசிங்க்கு ஷாக்கா இருக்கு. போன டைம் இதே மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தப்ப ரெண்டு பேருக்கு இடையில ஆர்கியூமெண்ட் வந்து அது அப்படியே ஒரு சண்டை மாதிரி வந்து அப்செட் ஆகிற அளவுக்கு போயிடுச்சுல, அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கான். இப்போ டோட்டலா வேற மாதிரி இருக்கான்னு. லாஸ்ட் டைம் நீ தானே என்னை கார்ல திட்டின அப்படின்னு சொல்ல, நானா திட்டினேன் நீ தான் திட்டின அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டே இருக்காங்க. இங்குக்கு ஒரு மாதிரி இருக்கு. பட் இப்போ நான் பெட்டர் ஆயிட்டேனா இல்லையா அப்படின்னு சொல்லி அவனை பார்க்க அதை பார்த்தோன்னே டூசிங்க்கு ஒரு மாதிரி இருக்கு. ஒரு செகண்ட் அவனை பார்த்துட்டே இருக்கான். இவன் அவனை பார்த்து லைட்டா ஸ்மைல் பண்ண அப்புறம் அந்த சீனை கட் பண்ண நம்ம டூவும் வாங்கும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. பெரிய மரத்துக்கும் சின்ன மரத்துக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுமான்னு கேட்க டூ இல்லை எனக்கு தெரியாது, ரெண்டுமே நிலத்துல தான், அதாவது தரையில தான் வளருதுன்னு சொல்ல ரொம்ப ஓவரா கடிக்கிறடா அமைதியா இருடான்னு சொல்ல அதுக்குள்ள ஃபோன் வருது. ஒரு நிமிஷம் இரு பேசிட்டு வரேன்ட்டு டூ அந்த பக்கம் போறான். டக்குன்னு அப்படியே திரும்பி பார்க்குறான் வாங். அங்க ஒரு பையன் ரொம்ப கியூட்டா அழகா பாட்டு பாடிட்டு இருக்கான். இவனை மாதிரியே தனியா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான் பார்க்ல. சுத்தி எல்லாரும் அதை பார்த்துட்டு இருக்க நம்ம சாருக்கு அப்படியே அவரோட மூமெண்ட் அப்படியே ஞாபகம் வர மாதிரி இருக்கு. என் லைஃப் இப்போ இப்படி ஆயிடுச்சேங்கிற மாதிரி அந்த பாட்டை கேட்டுட்டே அப்படியே போய் நின்றுட்டு இருக்கான். அந்த பையனும் ரொம்ப கியூட்டா அழகா பாட எல்லாரும் அந்த பாட்டை கேட்டுட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே வந்து அங்க இருக்க கேப்ல வந்து அந்த பையனுக்கு வந்து பாட்டு பாடினதுக்காக காசு போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் காசு கொடுக்குறாங்க. பட் நம்ம சார் வாங்கிட்டு இருந்து காசு இல்லை. செக் பண்ணி பார்க்குறான், சூட்ல கை விட்டு பேண்ட் பேக்கெட்ல எல்லாம் செக் பண்றா, காசு இல்லை. அச்சோ காசு இல்லையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்க ஒருத்தன் ஓடி வந்து டக்குன்னு அதுல காசை போட்டுட்டு அப்படியே திரும்பி பார்க்க வாங்க அவனை பார்த்தோன்னே ஏய் இங் நீயாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. செம்ம ஷாக்கா இருக்கு. நான் எதிர்பார்க்கவே இல்லை யான் அப்படின்னு சொல்லி ஹக் பண்ணிக்கிறான். இது எல்லாத்தையும் டூ தள்ளி நின்று அப்படியே பார்த்துட்டே இருக்க யாரா இவன் இப்படி வந்து நிக்கிறானேங்கிற மாதிரி, அதாவது இவனுக்கு சக்காலத்தா வந்துட்டான் அப்படிங்கிறது சிம்பாலிக்கா அவனுக்கே தெரியுது. எதிர்பார்க்கவே இல்லை, நீ எப்படி இங்க வந்த அப்படின்னு சொல்ல ரொம்ப நாளா உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் இப்ப வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படியே அந்த இயான்னு சொல்றான். நீ அப்ராட்ல இருந்து வரேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு வாங்க கேட்க நான் டூ கிட்ட சர்ப்ரைஸா இருக்கணும் ஸோ சொல்ல வேணாம்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்ல இவனுக்கு ரெண்டு பேரும் பேசிட்டு வர பின்னாடி டூ ஃபாலோ பண்ணிட்டு வரான். இவங்க கூட தான் நீ இனிமேல் ஒர்க் பண்ண போற சரியா, இவங்க ஒரு ஃபுனரல் டைரக்டர் மாதிரி, இவங்க கூட தான் ஒர்க் பண்ண போறேன்னு டூ சொல்லிட்டே வர ஸ்கூல்ல ரெண்டு பேரும் ஒன்றா தான் படிச்சிருப்பாங்க போல. ஸோ அதை பத்தி தான் பேசிட்டு வந்துட்டே இருக்காங்க. அப்புறம் நான் எதிர்பார்க்கவே இல்லை உன் அண்ணனோட அந்த ஒர்க்கை நீ எடுத்துப்பேன்னு, நீ இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு நான் நினைச்சேன்டா, நீ உன் மியூசிக்கை விடவே மாட்டேன்னு நினைச்சேன், எப்படா இதெல்லாம் சூஸ் பண்ண முடிஞ்சதுன்னு ஏன்னு கேட்குறான். வாங்க அப்படியே ஒரு மாதிரி இருக்கு, எதுவுமே பேச முடியல. சொல்லுடா, ஆல்ரெடி உன் பர்ஃபார்மன்ஸை பார்த்தேன், ரொம்ப சூப்பராக அழகா இருந்தது, இப்போ கூட நீ அந்த பாட்டை பார்த்துட்டு எவ்வளோ அழகா இருந்த, அப்படியே ரசிச்சுக்கிட்டு உன்னோட ட்ரீம் மியூசிக் தானே அப்படின்னு சொல்ல ஒரு செகண்ட் டூவை திரும்பி பார்க்க அது அது வந்துன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு அவனுக்கு அப்செட்டா. பரவாயில்லடா, நீ எந்த இதை வேணாலும் சூஸ் பண்ணு, நீ என்ன டிசிஷன் எடுத்தாலும் கண்டிப்பா நான் உனக்கு அந்த வழியில சப்போர்ட் பண்ணுவேன்னு இயான்னு சொல்றான். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு டூக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஓ, இயான் இப்பதான் MBA முடிச்சுட்டு இங்கே வந்திருக்காங்க, அவங்களுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க கூட சேர்ந்து நீ பார்ட்டிசிபேட் பண்ணி இதெல்லாம் கற்றுக்கிட்டேன்னா ஈஸியாக இருக்கும், நம்ம கூட தான் இருக்க போகிறாங்கன்னு டூ சொல்ல, நம்ம கூட இருக்க போகிறாங்களா, அப்போ எங்கள் கூட என் வீட்டில் தான் இருக்க போறியா அப்படிங்கிற மாதிரி வாங்க கேட்குறான். ஆமாம், அதான் உனக்கு செகண்ட் சர்ப்ரைஸ்னு சொல்ல ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுகிறத பார்க்க அங்கே டென்ஷனாக இருக்குது டூக்கு. நான் ஒரு ரெஸ்டாரண்ட் புக் பண்ணியிருக்கேன், சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லி காட்ட, என்ன ரெஸ்டாரண்ட்னு சொல்லி வாங்கி பார்க்குறான் அந்த கார்டை. ஐய, இந்த ரெஸ்டாரண்ட்டா, என்னோட டேஸ்ட் இதுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன், இது ரொம்ப நார்மலான ரெஸ்டாரண்ட், நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறேன், ரொம்ப நாளாச்சுல்ல, ஸோ நல்லா டேஸ்டியாக சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்ல, I'm sorry, எனக்கு உன்னோட டேஸ்ட் தெரியாது, முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணியிருப்பேன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக இருக்கா ஏன். சரி போலாமா வா, நான் உன்னை சூப்பராக ஒரு இடத்துக்கு சாப்பிட கூட்டிகிட்டு போறேன்னு வாங்க மேலே கையை போட்டுட்டு கூட்டிட்டு அந்த பக்கம் போயிட்டு இருக்கேன். இதை பார்க்கும்போது டூக்கு டென்ஷனாக இருக்கு. அப்பப்போ சீரியஸ் ஆயிடுவார் போல இருக்கு டூ அப்படின்னு சொல்லி ஏன்னு சொல்ல, ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வரான். அப்படியே டென்ஷனாக இருக்கு டூக்கு. அதுக்கப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க, நம்ம ரெண்டு பசங்க ஸ்கூலுக்கு வர அவங்களோட மெமரிஸ் எல்லாம் திரும்ப வர மாதிரி இருக்கு. ரொம்ப நாள் ஆச்சுட்டா இந்த இடத்தெல்லாம் பார்த்து, இப்போ எல்லாம் ரெனோவேட் பண்ணிட்டாங்களே, எல்லாமே மாறிடுச்சு. அடிக்கடி அந்த செவரில் ஏறி குதிச்சதெல்லாம் ஞாபகம் வருது. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. அப்பப்போ எப்படியாவது அசைன்மெண்ட்டை வைக்கிறதுக்காக ஓடுவோம், வைக்காதப்ப அந்த செவத்துல எகிரி குதிச்சு ஓடுவோம்ல, அதெல்லாம் ஹாப்பியாக இருக்குல்லன்னு சொல்ல, உன் ஹோம்ஒர்க் நான் தாண்டா ஹெல்ப் பண்ணுவேன்னு டூசிங் சொல்கிறான். அதுக்கு இங்கு அப்படியாடா, அதெல்லாம் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு வந்துட்டே இருக்க அப்படியே ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கு. முடிஞ்சா என்ன புடின்னு சொல்லிட்டு இங்கோட அவனை பிடிக்கிறதுக்காக அப்படியே அந்த இடத்துக்கு ஓடி வரான் டூசிங். ஒரு இடத்த பார்த்தனே ஒரு செகண்ட் ஷாக்கு, அப்படியே நின்று பார்த்துட்டே இருக்கா இங்கு. பின்னாடி டூசிங் நின்று அதை பார்த்துட்டே இருக்க, இந்த இடத்துல ஏதோ ஒரு மெமரி இருக்கும் போல அப்படியே ஃபோக்கஸ் பண்றாங்க. அடுத்து இங்க சாப்பிட்றதுக்கு ரெஸ்டாரண்ட் வந்தவங்களுக்கு ஏதோ பவுல்ல ரைஸ் அது இதுன்னு கறின்னு கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இந்த டேஸ்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இந்த ரெஸ்டாரண்ட்ல டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்னு இயான்னு சொல்றான். நான் இதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணேன் தெரியுமா, சரி சாப்பிடலான்னு சொல்ல, சாப்பாடை டைரெக்டாக சாப்பிடாம இந்த மாதிரி மசாலால மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும், நீ ட்ரை பண்ணி பாருன்னு இயான்னு சொல்றான். அப்படியா, டைரெக்டாக சாப்பிடாத, அப்படி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ற அப்படின்னு சொல்ல, ஆ சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி அவனும் சாப்பிட்டுட்டு வாவ் டேஸ்ட் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். டூக்கு இதை பார்க்க பார்க்க செம்ம கடுப்பா இருக்கு, அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிட்டே இருக்கான். நீங்களும் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இயான் வந்து டூவை பார்த்து சொல்ல, எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்டா பிடிக்காது, தனித்தனியாக சாப்பிட்டாதான் அதோட நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்கும்னு அவன் ஏதேதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி பேசுறான். இவன் ஒரு பக்கம் இல்லை இப்படி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்னு சொல்றான், அவன் இல்லை இல்லை இப்படி சாப்பிட்டாதான் நியூட்ரிஷன் கிடைக்கும்னு சொல்ல, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேச வாங்க என்ன பண்றதுன்னு புரியல. இன்னொரு பவுல் ரைஸ் கொடுங்க, நான் ரெண்டு டேஸ்ட்டுமே ட்ரை பண்ணி பாக்குறேன்னு சொல்ல, அடப்பாவி தப்பிச்சுக்கிறதுக்காக இப்படிலாம் பண்றியாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் முறைக்கிறானுங்க. ஒரு வழியா ரெண்டு பவுல் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்பா இப்பதான் வயிறு ஃபுல்லா இருக்குன்னு சொல்ல, அதுக்கப்புறம் இவனுங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒரு ஒரு பவுல் ரைஸ் வாங்கி மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ இது ஒரு முடிவுக்கு வராது போல இருக்குங்கிற மாதிரி வாங்குக்கு டென்ஷனா இருக்கு. ஆக்சுவலி நம்ம டூவுக்கு பொசசிவ்னஸ் வந்துருச்சு. பக்கத்துல இருக்க இயான் பையன் என்ன பண்ண காத்திருக்கானோ தெரியல. அவன் பண்றது எல்லாத்தையும் பார்த்தா எப்படியாவது வாங்க கரெக்ட் பண்ண ஏதாவது பண்ண முடியுமான்னு சொல்லி தான் ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்புறம் நம்ம இங் டூசிங் ரெண்டு பேரும் அப்படியே அந்த ஸ்கூல்ல இருக்க அந்த படியில உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இடம் மறக்கவே முடியாது என் லைஃப்ல, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம்னு சொல்ல நம்ம சார் இங்க அப்பதான் டிரான்ஸ்ஃபர் ஆகி இங்க வந்திருப்பான். அவன் உட்காந்துருக்க பின்னாடி இருந்து ரெண்டு மூணு பசங்க வந்து புள்ளி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவன் நியூ கமர்னால அவனுக்கு என்ன பண்றதுன்னு புரியாம அமைதியாவே இருக்க, அதுக்கப்புறம் இவனுங்கெல்லாம் அவனோட பேக்கை தூக்கி போறது எல்லாமே பண்ணிட்டு புள்ளி பண்ண அந்த இடத்துக்கு கரெக்டா டூசிங் அவன் ஃப்ரெண்டோட வரான். அவன் தான் இவனை வந்து சேவ் பண்ணியிருப்பான். அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும். அன்னைக்கு நீ தானே என்ன சப்போர்ட் பண்ண அப்படின்னு சொல்லி டூசிங்கை பார்த்து கேட்க, ஆனா அன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது, இந்த இடம் என்னோட லைஃப்ல மறக்க முடியாது. அந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் இந்த இடம் எப்பயுமே எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் மாதிரி. அடிக்கடி திங்க் பண்ணுவேன். சும்மா இருக்கும்போது இங்க வந்து ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். அடிக்கடி இங்க வந்து உட்காந்துட்டு போகணும்னு ஆசைப்படுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அப்படியே இங்க பேச இதெல்லாத்தையும் கேட்டுட்டே இருக்கான். இன்னைக்கு இங்க வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குன்னு சொல்ல, ரொம்ப போர் அடிக்கிறடா நீ பேசுறதெல்லாம் அப்படின்னு சொல்ல இங்குக்கு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. லைட்டா ஸ்மைல் பண்ணிட்டு அந்த இடத்த பார்த்துட்டே இருக்கான். உனக்கு என்ன தாண்டா வேணும் அப்படின்னு சொல்லி அவன் கேக்குறான். அது சொல்லேன், எதுக்கு இப்ப இந்த டைம்க்கு நீங்க கூட்டிட்டு வந்திருக்கேன்னு டோசிங் கேட்க, நான் அவன்கிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு உன்னை பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி அப்படியே ஏதோ பேச ஆரம்பிக்கிறான். நான் உன்கிட்ட பேசலான்னு வந்தப்ப நீ உன் கிளாஸ்மேட் கிட்ட ஒன்று சொல்லிட்டு இருந்த தெரியுமா, நாங்கள் ரெண்டு பேரும் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி க்ளோஸாக எதுவும் இல்லை அப்படின்னு அதை நான் கேட்டேன்னு சொல்லி அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட்டை அப்படியே இங்கே சொல்லிட்டு இருக்க அவன் ஃப்ரெண்டு கிட்ட இவன் இல்லை இல்லை நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைன்னு சொன்னது. அதை கேட்டுட்டு அப்படியே இங்கே போய் மரத்துக்கிட்ட உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுருப்பான். அதை பற்றி டூசிங்க்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஸோ அதை அப்படியே சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன் தெரியுமா, நீ ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னியா, ஸோ உன்னோட மைண்டில் நான் உன் ஃப்ரெண்டு மட்டும்தான் அப்படின்னு தெரிஞ்சது. ஸோ அதுக்கப்புறம் உன்கிட்ட பேசி உன்னை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தான் இப்போ வரைக்கும் அதை பற்றி நான் எதுவுமே பேசல. அப்போ நான் நம்பினேன் நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸுன்னு தான் நீ நினைக்கிற, அதே மாதிரியே இருக்கட்டும்னு. உன் மனசுல என்னதாண்டா இருக்கு சொல்லு, உன்னோட வெட்டிங்க்கு நான் ஹார்டா ஒர்க் பண்ணி ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி இங்க அப்படி டூசிங்கை பார்க்க டூசிங் எதுவுமே பேசல. நான் அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டேன்டான்னு சொல்ல, நீ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படியா, கண்டிப்பா இல்லை, என்னோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி இங்க அப்படியே டூசிங்கை பார்க்க டூசிங் எதுவும் பேசாம அமைதியா இருக்கா. அதுக்கப்புறம் ஒரு வழியா இங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு அந்த இன்ன. இங்கதான் இருக்க போற, உன்னோட ரூம் வந்து வாங்கோட ரூமுக்கு பக்கத்துல. ஐ ஒரு ரூம் பக்கத்துலயா, அப்ப என்ன வேணாலும் சரிடா, எப்ப வேணாலும் சரி என்கிட்ட வந்து கேளு, உனக்கு ஹெல்ப் பண்ணதான் நான் இங்க இருக்கேன், எதை பத்தி பயப்படாத சரியா அப்படிங்கிற மாதிரி வாங்க பார்த்து இங்க பேச அதெல்லாம் பார்க்கும்போது டூக்கு செம்ம கடுப்பா இருக்கு, அப்படி டென்ஷனா இருக்கு. இங்க பாரு, ஒரு மாசமா நான் அவனை ட்ரைன் பண்ணியிருக்கேன், டயட்ல வச்சிருக்கேன், ஸோ என்னென்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியும், அவன் ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிட்டான், அதை பத்தி நீ கவலைப்படாத, வாங்கி இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, இங்க பாருங்க ஆல்ரெடி உங்களை எங்க கூட ஜாயின் பண்ண சொன்னது வாங்கு ஹெல்ப் பண்றதுக்காக, நீ இதை பத்தி கவலைப்படாதீங்க சரியா, என்ன வேணாலும் சரி ஒரு ஃபோன் பண்ணுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். ஸோ ரொம்ப ஓவரா பீப்புள்ஸ் மேல நம்ம ப்ரெஷர்ஸை கொடுத்தா அது வேற மாதிரி போயிடும்னு நினைக்கிறேன்னு சொல்லி இன்னும் சொல்ல டூக்கு செம்ம கடுப்பா இருக்கு. அடுத்து ரூமுக்கு வந்து நம்ம வாங்கோட அண்ணக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுறான். எங்கோட கேரக்டருக்கும் எனக்கும் செட் ஆகும்னு தோணவே இல்லை அப்படின்னு. நீ எதுக்கு அந்த மாதிரி நினைக்கிற? அப்படிலாம் நினைக்காதீங்க, அவங்க கொஞ்சம் யங்ஸ்டர்ஸ், நீ நிறைய ஃப்ரெண்ட்ஸோட ஒன்றா இருந்ததுன்னா உனக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நீ தனியாகவே இருந்தனால உனக்கு அதை பற்றி தெரியல, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கும்னு தான் தோணுதுன்னு சொல்ல இதை கேட்டோன்னே அப்படியே டூக்கு ஒரு மாதிரி இருக்கு. சரி சார் நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். பட் இவனோட மைண்ட் வந்து அவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்க ஒத்துக்கல. என்ன பண்ணுறது, கடுப்பாக இருக்குது. ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டே நிற்கிறான். அப்புறம் நம்ம வாங்க ரூமுக்கு வந்து அப்படியே படுத்துட்டான். படுத்து ஏதோ யோசிச்சுட்டே இருக்கும்போது எங்ககிட்ட பேசினது ஞாபகம் வருது. ஏ உனக்கு ஒரு நல்ல டைம் கிடைச்சிருக்கு, அவன் பர்த்டே அன்னைக்கு நீ அவன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணு, அவன்கிட்ட கேளுடா, எல்லாம் உண்மையும் தெரியும்ல அப்படின்னு சொல்ல பர்த்டேக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு தோணுது. என்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு யோசிச்சுட்டே இருக்க கையில் இருக்க பிரேஸ்லெட்டை பார்க்குறான். அதை பார்த்தோன்னே இதே மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ல, அப்பதான் அவன்கிட்ட பேசுறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி சார் அப்படியே ஏதோ திங்க் பண்ணிட்டே இருக்காரு. அந்த டைம் நான் சொன்னா அவன் அதை ஏற்றுப்பானான்னு எனக்கு தெரியல, பட் நான் கொடுக்குற கிஃப்ட் டூக்கு பிடிக்குமான்னு தெரியலன்னு சொல்லி கண்டிப்பாக இதைத்தான் ரெடி பண்ணி தரணும்னு கிட்டாரில் இருக்க ஒரு கம்பி எடுத்து சார் ஏதோ ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது இவன் கையில் போட்டிருக்க மாதிரி அவனுக்கு ஒரு பிரேஸ்லெட் மாதிரி ரெடி பண்ணும் அப்படிங்கறக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ஸோ ஒரு பக்கம் டீப்பாக இதை ட்ரை பண்ணிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பிஸியாக ஒர்க் ஷெட்யூல் போயிட்டு இருக்கு. நைட்டெல்லாம் உட்காந்து பிரேஸ்லெட் ரெடி பண்ணுவான் போல, பகலெல்லாம் டூ கூட சேர்ந்து அந்த மீட்டிங்க்கு அப்படி இப்படி போய் ஒர்க்கை பற்றி எல்லாம் ஷெட்யூல் அதெல்லாம் பண்ணி ட்ரைனிங் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கான். டூ கூட இவன் க்ளோஸாக இருக்கிறது சுத்தமாக இன்னுக்கு பிடிக்கல. இன்னும் இவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். இன்னும் கூட இவன் க்ளோஸாக ஒர்க் பண்ணுறது டூக்கு பிடிக்கல. ஒரு பக்கம் பிரேஸ்லெட் ரெடி பண்ணுறது, இன்னொரு பக்கம் ஒர்க்குன்னு போயிட்டே இருக்க ரொம்ப டயர்டாக ஒரு நாள் காரில் வரும்போது அப்படியே தூங்கிட்டான். இவன் தூங்குறத பார்த்தோன்னே டூக்கு அப்படியே ஒரு மாதிரி சர்ப்ரைஸ் ஆயிடுச்சு. அப்புறம் அவனோட ஜாக்கெட் எடுத்து போட்டு விட்டுட்டு அவனை பார்த்துட்டே அமைதியாக உட்காந்துருக்க லைட்டாக தூக்கம் கலைஞ்சு நின்னு தான் பார்க்குறான். ஆமாம் நான் எங்கே இருக்கேன், நான் தூங்கிட்டேனா, என்னை எழுப்பியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, இல்லை நம்ம இப்போதான் வந்தோம் அப்படின்னு சொல்லி சார் போய் சொல்றாரு. ஆனால் முன்னாடியே வந்தாச்சு, அவன் தூங்கட்டும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் விட்டுருப்பான். ஸோ அதை பற்றி இவன்கிட்ட எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்க அப்படியே அவன் சொன்னோடனே நம்ம ரொம்ப நேரம் ஆச்சு இந்த இடத்துக்கு வந்துன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி டூவை பார்த்துட்டே இருக்க, சரி ஓகே அதெல்லாம் இருக்கட்டும், சாட்டர்டே எனக்கு ஒரு முக்கியமான ஒர்க் இருக்கு, நான் கொஞ்சம் வெளியே போயிடுவேன், நைட்டு தான் வருவேன், ஏதாவது அர்ஜென்ட்னா நீ பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி வாங்கிட்டே சொல்றான். சொல்லிட்டு அவன் கார்லேருந்து இறங்கி அந்த பக்கம் போயிட்டான். அவன் சொன்னோடனே சாட்டர்டேவா, சாட்டர்டே என்னன்னு சொல்லி வேக வேகமாக மொபைல் எடுத்து பார்க்குறான். அப்பதான் இவனோட பர்த்டேன்னு தெரியுது. ஐயோ அவன் பர்த்டே அன்னைக்கு ஃபேமிலியோட பிளான் பண்ணியிருக்கானா, அப்புறம் நான் எப்படி என் மனசுல இருக்கதை அவன்கிட்ட சொல்ல முடியும், அச்சோ என்னடா பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி செம்ம டென்ஷனாக இருக்கு. அவன் பர்த்டே எப்போ செலிப்ரேட் பண்ணணும்னு யோசிச்சுட்டே இருந்தோங்கிற மாதிரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்க அந்த எபிசோட முடிக்க ஒரு சைட் ஸ்டோரி. ரெண்டு பேரும் ஸ்கூல்ல உட்காந்து பேசிட்டு இருக்காங்கல்ல, டூசிங்கும் எங்கும் ரெண்டு பேர் அப்படியே பேசும்போது எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தோணுது, உன் மனசுல இருக்கிறத சொல்ற அப்படிங்கிற மாதிரி அவனை பார்த்து டூசிங் கேட்க டூசிங் எதுவுமே பேசாம அந்த முட்டைக்கண்ணை வச்சு முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான்ப்பா. அதோட இந்த சைட் ஸ்டோரியை முடிச்சிட்டாங்க.
ஸோ என்ன நடக்க போகுதுன்னு நெக்ஸ்ட் எபிசோட்ல பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.